இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உலகம் உங்க மேல அதனுடைய பாரத்தையும் அதனுடைய எதிர்பார்ப்பையும் சுமத்த பார்க்கும். உலகம் சுமத்துற பாரத்தை அதை தாங்காம, அதை ஏற்றுக்கொள்ளாம இந்த பூமியில கால் வைக்க முடியாது. கஷ்டம், கவலை, கண்ணீர், கலக்கம் கடுமையா உங்களை துரத்துற உலகம் இது. இந்த வாழ்க்கையில இந்த பாரத்தை இறக்கி வைக்க இடம் கிடைக்குமான்னு கேட்டா அப்படி ஒரு இடம் எங்க இருக்கு? நிச்சயமா அப்படி ஒரு இடம் இருக்கு. உங்க பாரத்தை சுமக்க ஒருவர் இருக்கிறார். நான் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை காண்பிக்கின்றேன். சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார்னு சொல்லி. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டம், கவலை, கண்ணீர், கலக்கம், இது எல்லாத்துக்கும் ஒரு இடம் இருக்கு. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க அவரை நம்புனீங்கன்னா, உங்க பிரச்சனையை அவர் மேல வச்சீங்கன்னா, இந்த உலகம் கொடுக்கிற பிரச்சனை உங்களுக்கு பெருசாவே தெரியாது. அவர் உங்களை நடத்துவாரு, அவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, அவர் உங்களை சுமந்து கொண்டு போறத உங்களால உணர முடியும். ஆனபடினால இயேசு மேல நம்பிக்கை வைங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென்.